வணக்கம். செல்வகுமாரின் உலகம் அறிவோம்,விழிப்போம், காப்போம், வாழ்வோம் என்ற தலைப்பிலே இன்றைக்கு கடல் நீரோட்டம் மற்றும் கடல் நீரோட்டத்தின் பயன்பாடு, அதோட தீவிரத்தன்மையால் ஏற்படக்கூடிய உலக மாற்றம், கடல் நீரோட்டம் புயல்களை எப்படி வழி நடத்துகிறது, நிகழ்வுகளை எப்படி வழி நடத்துகிறது, கடல் நீரோட்டம் தற்பொழுது எந்த அளவிற்கு தீவிரமடைந்திருக்கிறது என்பதை பார்ப்போம். இந்த அத்தியாயம் ஐந்திலே பொதுவாக இந்த அத்தியாயமே உலகத்தை நாம் அறியாமல் இருக்கிறோம், உலகம் வெப்பமயமாகிக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு வந்தவர்களுக்கு இன்றைய நாள் மட்டுமே தெரியும். சற்றே நாம் முன்கூட்டியே சிந்தித்து பார்த்தால்தான் எந்த அளவிற்கு உலகம் வெப்பமடைந்திருக்கிறது, வானிலை மாறிக்கொண்டிருக்கிறது என்பதை உணர முடியும். என்னை பொறுத்த வரைக்கும் பெருமைக்காக தற்பெருமைக்காக சொல்லவில்லை, உங்களை எதிர்கால சந்ததியினருக்கு ஒரு நல்ல ஒரு உலகம் வேண்டும் என்பதற்காக இந்த அறிக்கையை நான் சமர்ப்பிக்கிறேன். தொடர்ந்து ஒன்பது வயதில் என்னுடைய வானிலை ஆய்வறிக்கையை தொடங்கிய பொழுதிலிருந்து இன்றைய வரை வானிலை அறிக்கையை முப்பத்தி நான்கு வருடமாக சமர்ப்பித்துக் கொண்டிருக்கிறேன். ஆனால் அதற்கு முன் நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக நாற்பத்தி மூன்று ஆண்டுகளாக வானிலை அறி ஆய்விலே இருக்கிறேன். அதன் அடிப்படையில ஆரம்பத்தில் கடல் வெப்பம் மட்டுமே கருத்தில் கொள்ளப்பட்டது. நாளாக நாளாக கடல் நீரோட்டத்தையும் கருத்தில் கொள்ளப்பட காரணம், கடல் நீரோட்டம் பாட புத்தகங்களில் மட்டும்தான் அப்ப படிச்சுட்டு இருந்தோம். கடல் நீரோட்டங்கள் வாழ்க்கையிலும் இப்பொழுது ஆய்விலும் கலந்து விட்டது, தீவிரமாகிவிட்டது. கடல் நீரோட்டங்கள் ஆழ்கடல்ல மட்டும்தான் பெரும்பாலும் வலுவாக இருந்தது. ஆரம்பத்தில் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், வானிலை ஆய்வறிக்கை சொல்லும் பொழுது ஒரே அறிக்கையில தமிழ்நாட்டுக்கு சொல்லலாம், ஒரே வார்த்தை மழை பொழியும் என்று பொழியும், சீராக பொழியும். இப்பொழுது அப்படி இல்லை என்று ஏற்கனவே பலமுறை சொல்லியிருக்கிறோம். காரணம் எல்லாமே இயற்கையின் மாறுபாடு, இயற்கைக்கு மாறான மனிதனின் வாழ்க்கை, இயற்கையை மாற்றிய மனிதன் இயற்கையின் பாடத்தை அனுபவிக்க போகிற காலகட்டம் இருக்கு, காலகட்டம் நெருங்கி கொண்டிருக்கிறது. நாளுக்கு நாள், ஆண்டுக்கு ஆண்டு படிப்படியாக இதை நாம் அனுபவிக்க போகிறோம் என்கின்ற எச்சரிக்கைக்காகத்தான் இந்த பதிவு. இன்றே விழித்துக் கொண்டால் ஒரு இருபத்தைந்து முப்பது வருடத்திலேயாவது நம்ம ஓரளவிற்கு தப்பிக்கலாம். இந்த விழிப்புணர்வு இல்லாவிட்டால் எதிர்காலத்தில் நம்முடைய குழந்தைகளின் பேர குழந்தைகள், நம்முடைய சந்ததியினர் கண்டிப்பாக அவர்கள் எதுவும் செய்ய முடியாது. கடும் வேகத்தில் பயணித்துக் கொண்டிருக்கூடிய ஒரு வாகனத்தை திடீரென்று நிறுத்தவும் முடியாது. அப்ப கட்டுப்பாட்டை இழக்க செய்யும். திடீரென்று பிரேக் போட்டா முடியாது. படிப்படியாக நாம் இந்த உலகத்தை இயற்கையோடு இணைந்து வாழாவிட்டால் இயற்கையை திடீரென்று மாற்ற முடியாது. பல்வேறு இக்கல் இக்கட்டான சூழ்நிலைகளும் இன்னல்களையும் சந்திக்க வேண்டியிருக்கும். ஆக சற்றே சிந்தித்து பார்க்க வேண்டும். அதற்காகத்தான் இந்த ஆய்வறிக்கை. முதல்ல கடல் நீரோட்டத்தை பார்ப்போம். இன்றைக்கு கடல் நீரோட்டம் தமிழ்நாட்டில் முதல்ல பசிபிக் பெருங்கடல் மற்றும் அட்லாண்டிக் பெருங்கடல் போன்ற இந்திய பெருங்கடல்ல மத்திய ஆழப்பகுதிகளில் மட்டும்தான் இருக்கும். இங்கே இருந்தாலும் வலிமையாக இருந்தது கிடையாது. ஆண்டுக்கு ஆண்டு நீரோட்டத்தின் வலிமை கூடிக்கொண்டே இருக்கிறது. ஆண்டுக்கு ஆண்டு நீரோட்டத்துல வேகம் கூடிக்கொண்டிருக்கிறது. நீரோட்டத்தின் பரப்பு கூடிக்கொண்டிருக்கிறது. நீரோட்டத்தில் வெப்பம் உயர்ந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இருபத்தி ஆறரை டிகிரி செல்சியஸ் வெப்பம் இருந்தால் கடல் போதும் நிகழ்விற்கு சாதகம் என்றால் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு இருந்த கடலெல்லாம் முப்பது முப்பத்தி ஒன்று என்று பல ஆண்டுகளாகவே முப்பது முப்பத்தி ஒன்று முப்பது இருபத்தி ஒன்பது என்று சீராக இருபத்தி ஒன்பதுக்கு மேல் உயர்ந்து விட்டது. ஆவரேஜே ஒட்டுமொத்த கடல் ஆவரேஜே இருபத்தி ஏழு ஆகிவிட்டது. ஆகவே இருபத்தி ஏழு என்பதே ஒட்டுமொத்த கடல் ஆவரேஜ் இருபத்தி ஏழு என்பதே அதிகம். இருபத்தி ஆறரை இருந்தால் போதும். ஆக ஒரு டிகிரி உயர்வே பெரும் பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. ஆனால் பல இடங்களில் முப்பது டிகிரியும் இருக்கிறது, இருபத்தி ஒன்பது டிகிரி பரவலாக இருக்கிறது. இவையெல்லாம் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இதை விட கூடுதலாக இருக்கிறது நீரோட்டத்தில் வெப்பம். நீரோட்டத்தோட வேகம் எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா, பசிபிக் பெருங்கடல் பெருங்கடல் இருந்த நீரோட்டம் தமிழ்நாடு கரையோரத்திலேயே இந்திய பெருங்கடலையும் தமிழ்நாட்டின் கரையோர வங்கக்கடல் பகுதியிலையும் வலுவாக இருக்கிறது. தமிழ்நாட்டின் கரையோரத்தில் தென்மேற்கு பருவமழை காலத்துக்கு காலத்தில் உருவான அந்த நீரோட்டம் தொடர்ந்து எங்கும் நகராமல் அது தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிறது. நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் இதை விட வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கு. சோமாலியால இருந்து சுமத்ரா தீவு நோக்கி இது அரபிக்கடலுக்கும் முன்னேறி கொண்டிருக்கிறது. மன்னார் வளைகுடாக்குள்ள நுழைந்திருக்கு. கன்னியாகுமரி கடலையும் வலுவாக இருக்கிற நீரோட்டம். நீரோட்டத்தோட வேகம் எவ்வளவு இப்ப பாருங்க, இன்றைக்கு ஆறரை கிலோமீட்டர் பனி மணிக்கு ஆறரைல இருந்து பத்து கிலோமீட்டர் வேகத்துல பயணிக்குது தண்ணி தண்ணி கடலுக்குள்ள பத்து கிலோமீட்டர் வேகம். இன்றைக்கு காலை நான் பார்த்தேன். இன்றைக்கு காலை கடல் உணவுல வெட்டும் பொழுது எல்லா மீன்களிலுமே மீன் முட்டைகள் இருக்கிறது, பெண் மீன் எல்லாமே.
நண்டுல நண்டு எல்லா நண்டுலையுமே முட்டை, அதுவும் கொஞ்சம் முட்டை இல்லை, நிறைய முட்டை. அவ்வளவும் மீன் வளத்திற்கு நல்லதாக இருந்தாலும் இன்றைக்கு அது நல்லதாக இருக்கும். வரக்கூடிய காலங்களிலே அந்த மீன் முட்டையிட்டு குஞ்சு பொரிப்பதற்கு ஏற்ற வெப்பம் இது இப்போ இருக்கிறது. இந்த வெப்பம் மீன்பிடி தடை காலத்துல தான் இருக்கும், ஏப்ரல் மேல. இந்த டிசம்பர் மாதத்துல இருக்காது. வடகிழக்கு பருவமழை நிறைவடையும் பொழுது படுத்து விடும் வெப்பம். ஆனால் இப்பொழுதைக்கும் இருபத்தி ஒன்பது டிகிரி முப்பது டிகிரி இருக்கிறது என்றால் அப்ப கடல் வெப்பம் மீன்களுக்கு குஞ்சு பொரிப்பதற்கு, மீன் இனம் பெருக்குவதற்கு சாதகமாக இருக்கிறது. மே மாதம் இருக்க வேண்டிய வானிலை இப்பொழுது இருக்கிறது என்றால் கடலிலே, அப்ப மே மாதம் இதை விட கூடுதலாக இருக்கும் அல்லவா? சரி, இப்படியே உயர்ந்து கொண்டே போனால் மீன் குஞ்சு பொரிப்பதற்கு ஏற்ற வெப்பம் இருக்காது, அந்த இன்குபேட்டருக்கு ஏற்ற வெப்பம் இருக்காது. எவ்வளவு இருக்கும்? பொரியலாக்குவதற்கு ஏற்ற வெப்பம் தான் இருக்கும். மீன் முட்டையை பொரியல் பொரிப்பதற்கு ஏற்ற வெப்பம் இருக்காது, பொரியலாக்குவதற்கு ஏற்ற வெப்பமாகிவிடும். ஆகவே சற்றே சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆக நாம வெப்பத்தை குறைப்பதற்கு ஒவ்வொருவரும் தன்னுடைய வெப்பத்தை வெளியிடுவதை, கார்பன் வெளியிடுவதை குறைக்க வேண்டும். மணிக்கு பத்து கிலோமீட்டர் வேகத்துல நீரோட்டம் பயணிக்குது. சென்னையில இன்றைக்கு காலை புறப்பட்டதுன்னா நீ தண்ணீர் அந்த நீரோட்டத்துல இருபத்தி நான்கு மணி நேரத்துல அது இலங்கையை போய்விட சேர்ந்து சேர்ந்து விடுகிறது. அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நிலநடுக்கோட்டுக்கு போயிடுது. நிலநடுக்கோட்டு இருக்கிறது கிட்டத்தட்ட மூன்றே நாள்ல கல்கட்டா வரைக்கும் போகுது. மூன்றே நாளில் கொல்கட்டா போகுது. இப்படி கடல் நீரோட்டத்தோட வேகம் கூடி இருக்கிறது, வெப்பமும் கூடி இருக்கிறது, கடல் நீரோட்டங்களின் எண்ணிக்கையும் கூடியிருக்கிறது, கடல் நீரோட்டத்தில் கிளைகள் கூடியிருக்கிறது. ஒரு காற்று சுழற்சி உருவாகும் பொழுது, வளிமண்டல சுழற்சியாக இருக்கும் பொழுது கடல்ல படாது, அப்ப நீரோட்டம் அதற்கு எதுவும் பிரச்சனை இருக்காது. ஆனால் நீரோட்டம், அதாவது காற்று சுழற்சி என்பது கடலோட இணையும் பொழுது காற்றழுத்த தாழ்வு நிலையாகும். கடல் மேற்பரப்பை பற்றி கடல் தண்ணீரையும் சுழல செய்யும் பொழுது அது காற்றழுத்த தாழ்வு பகுதியாகும். அது நன்கு அமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாகும். மண்டலமாகும் பொழுது காற்று நிறைய சுற்றி காற்றோட கடலோட மேற்பரப்புல நன்றாக சுழல தொடங்கும். ஆழ்ந்து போய்விட்டால் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம். கடலோட நீர்ப்பரப்பு, கடலோட ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் எதற்கு பேர் வைத்தார்கள் என்று எனக்கு புரியவில்லை. ஆனால் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் கடல் நீரோட்டத்தை பிடித்து விடும். புயல் அதை விட வலுவாக பிடித்து விடும். நீரோட்டத்தை பிடித்து சுழன்று கொண்டு நீரோட்டத்தில் இருக்கக்கூடிய நீரை சக்தியாக பெற்றுக்கொண்டு வேகமாக சுழலும். ஆக நீரோட்டத்தை பிடித்து சுழலும் அந்த நிகழ்வானது வலுவான வெப்ப நீரோட்டத்தை பிடித்து விட்டால் நகர்வதிலும் தாமதம் ஏற்படும், தீவிரமடைவதிலும் தாமதம், தீவிரமடைவதும் வேகம். கிளை நீரோட்டத்தை பிடித்தால் வெவ்வேறு திசையில போயிட்டு இருக்கும், எங்கே போகும் என்று கணிக்க முடியாது.
இப்படியெல்லாம் நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். ஆக நிகழ்வுகளை வழி நடத்துவது நீரோட்டமே. அருகில் வந்ததும் கணிக்க முடியாத வானிலையை கொடுத்து விடும். அருகில் வந்தது எந்த நீரோட்டத்தை கொடுக்கும்? அருகில் வந்தால் ஒரு எதிர்பார்க்க நீரோட்டம் வந்தால் கடற்கரையை வந்து தாக்கிவிடும். திடீர்னு அருகில் நெருங்கும் பொழுது ஒரு நீரோட்டத்தை பிடித்து திசை மாறி போய்விடும். அப்போ கணிக்க முடியாத வானிலை ஏற்படுத்தும். அப்பொழுதுதான் வானிலையாளர்களுக்கு பிரச்சனை ஏற்படும். என்ன வரும் என்றார்கள், போகிறது. எப்படி, ஏன் போகிறது, ஏன் சரியாக நீங்கள் பார்க்கவில்லை என்று வானிலையாளர்களை திட்டுவீர்கள். கண்டிப்பாக சொல்கிறேன், வானிலையாளர்கள் யாருமே இனிமேல் எதிர்காலத்துல வானிலையை துல்லியமாக கணிக்க முடியாது. எத்தனை கருவிகள் வந்தாலும் கணிக்கவே முடியாது துல்லியமாக. நேரலையில் மட்டுமே வழங்கக்கூடிய அளவிலே வானிலை எந்த இயற்கையை மாறி இருக்கும். கண்டிப்பாக நேரலையிலே உட்கார்ந்து பார்த்து கொண்டே வருகிறது, நீரோட்டத்தை பிடித்து வருகிறது, இந்த நீரோட்டத்தை பிடித்து வருகிறது, இப்பொழுது இங்கே வரும், கரையை கடக்க போகிறது, இல்லை இல்லை அந்த நீரோட்டத்தை பிடிக்காமல் அடுத்த நீரோட்டத்தை பிடித்து விட்டது, கிழக்கு நோக்கி திரும்பி இருக்கிறது, மேற்கு நோக்கி திரும்பி இருக்கிறது என்று லைவ்ல சொல்லிக்கிட்டு இருக்கோம், கிரிக்கெட் கமாண்டர் மாதிரி. அப்படித்தான் அமைய போகிறது. அனுபவத்தால் சொல்கிறேன், பெருமைக்காகவோ தற்பெருமைக்காகவோ சொல்லல. ஏனென்றால் அனுபவத்தின் வாயிலாக கிடைக்கப்பெற்ற பாடம் என்னை உறங்க விடாமல் செய்கிறது எதிர்காலத்துல. கண்டிப்பாக நான் கடந்த ஆண்டுகளாக பல ஆண்டுகளாகவே வானிலையாளர்களை உருவாக்குவதிலே நான் முயற்சி செய்யவில்லை. காரணம், வானிலையாளர்கள் உருவானால் வானிலையாளர்களுக்கு எதிர்காலத்துல சவால்கள் அதிகம். ஆனால் வானிலையாளர்களால் வானிலையாளர்களும் தேவைதான். மக்களிடம் புரிதல் இருந்தால் அந்த வானிலையாளர் நன்மதிப்பை பெறுவார். மக்களிடம் புரிதல் வேண்டும். வானிலை பாடத்தை மக்களுக்கு கொடுத்தார், அவர் ஒரு வானிலையாளராகி அவருக்கும் ஒரு அதிலே மூழ்கி போய் அவர்களுக்கும் ஒரு என்ன சொல்றது, அதுல போய் ஒரு பைத்தியம் ஆயிடுவாங்க. ஆகவே வானிலை என்பது புரிதல் வேண்டும் என்பதற்காக எடுத்துக்கொள்ள வேண்டும். வானிலையாளர்களை எதிர்காலத்துல சவால் ஒரு நிறைந்ததாக ஆக போகிறது இந்த கடல் வெப்பம், கடல் நீரோட்டம் எல்லாம். இதனாலதான் இந்த நீரோட்டங்களை வைத்து தான் வடகிழக்கு தென்மேற்கு பருவமழை மற்றும் கோடை மழையெல்லாம் அதிகமாக இருக்கிறது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். பொறுத்திருந்து பாருங்கள், இந்த அறிக்கையெல்லாம் கேட்டுக்கொண்டே இருங்கள். இந்த ஒரு ஆண்டாவது பொறுங்கள். இந்த அறிக்கை எல்லாமே உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் வரை பொறுத்திருந்து பாருங்கள், அத்தனையும் நிஜமாக்கும். அப்பொழுது புரியும் நாம் இயற்கையில் ஏற்படுத்தக்கூடிய மாற்றங்களை அப்பொழுது நாம் ஏற்படுத்த வேண்டும் மாற்றங்களை என்று புரிதல் வரும் உங்களுக்கு கண்டிப்பாக. இப்பொழுது பசிபிக் பெருங்கடலில் இருக்கக்கூடிய நீரோட்டத்தை விட நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் நீரோட்டம் வலுவாக இருக்கிறது.
கிட்டத்தட்ட சமமாகத்தான் இருக்கிறது என்றாலும் அது பசிபிக் பெருங்கடல், பெருங்கடல், ஆழ்கடல், அதற்கு இருக்கும் சக்தி, அதற்கு நிகரான சக்தி நம்முடைய கடலுக்கு தேவையில்லாத ஒன்றுதான், அதிகமானதுதான். அப்போ நாம் என்ன செஞ்சிருக்கோம்? மாற்றி இருக்கிறோம் இயற்கையை. கார்பன் கொண்டு வந்து எங்கே குவிக்கிறது? இமயமலை அடிவாரத்தில் குவிக்கிறது, பசிபிக் பெருங்கடலை ஒட்டிய ஆசியாவிலே குவிக்கிறது. ஏன்? காற்றின் போக்கு காரணமாக ஆசிய ஐரோப்பிய கார்பன் எல்லாமே ஆசியாவினுடைய பசிபிக் பெருங்கடலை ஒட்டி கொண்டு வந்து குவிக்கிறது. இமயமலை தடுப்பதன் காரணமாக இமயமலை அடிவாரத்தில் குவிக்கிறது. இந்த கார்பன் தான் மின் தூண்டலை ஏற்படுத்தி பீகார் போன்ற மாநிலங்களிலே கோடைகால மழை பொழிவிலே தென்மேற்கு பருவமழை தொடங்கும் போது ஜூன் மாதத்தில் பெய்யக்கூடிய மழை நிறைய உயிரிழப்புகளை மின் தூண்டலை ஏற்படுத்தி இடி மின்னலை ஏற்படுத்தி கார்பனை கார்பனால் மின் தூண்டல் அதிகமாகி இடியால் நூற்றுக்கணக்கான பேர் ஆண்டுக்காண்டு பீகார்ல பீகார் மற்றும் ஜார்க்கண்ட் மாநிலங்கள்ல தான் இடி மின்னலால் உயிரிழப்பு அதிகம் நடைபெறுகிறது. இமயமலை ஒட்டிய மாநிலங்கள் எல்லாமே முதலிடத்தை பிடிக்கிறது. கண்டிப்பாக கார்பன் வெளியேற்றுவதில் நாம் மட்டும் முயற்சி செய்தால் போதாது, உலக நாடுகள் ஒன்றிணைய வேண்டும். உலக நாடுகள் விழித்துக் கொள்ள வேண்டும். உலக நாடுகள் ஒன்றிணைந்து மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் கார்பனை கட்டுப்படுத்த வேண்டும் என்பதுதான் இப்பொழுது நம்முடைய முழக்கமாக இருக்க வேண்டும். கண்டிப்பாக ஓசோனை ஓட்டையாக்கி விட்டது கார்பன். அகச்சிவப்பு புற ஊதா கதிர்களை வடிகட்ட வேண்டிய ஓசோன், ஓசோன்ல திக்னஸ் இல்லாமல் வடிகட்டியும் ஓட்டையாகிவிட்டால் அகச்சிவப்பு புற ஊதா கதிர்கள் நேரடியாக கடலிலே வந்து விழுகிறது, கடல் வெப்பத்தை உயர்த்துகிறது. ஆகவே இதெல்லாம் எதிர்காலத்துல முதல்ல உயிரினங்கள் உயிரினங்கள் உருவாகிய இடம் கடல் என்றோம். கடல்வாழ் உயிரினங்கள் தான் முதல்ல பூமியில உயிரினங்கள் தோன்றியது என்றோம். இப்போ முதல்ல உயிரினங்கள் அழிய போகிற இடம் கடலாக இருக்கும் என்பதை அப்படி நடக்கக்கூடாது. தயவு செய்து சொல்கிறேன், கடல் முதலிலே ஆபத்தான ஆபத்தான பகுதியாக இருக்கிறது. கடல் நீரோட்டமும் கடல் வெப்பமும் முதலிலே ஆபத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் உணர்ந்து விழித்து கொண்டு இதற்கு மேல் கொஞ்சமாவது உலக நாடுகளை ஒன்றிணைய ஏதாவது ஒரு குரலாவது அங்கே சென்றிணைய வேண்டும். உலக நாடுகள் ஒன்றிணைய வேண்டும். கார்பன் வெளியேற்றத்தை குறைக்க வேண்டும். வானிலை மாறுதல்களுக்கும் எதிர்கால உலகத்திற்கும் அழகான உலகத்திற்கு நாம வித்திடுவோம். அதற்கு மேல போர். ஆசியாவில் இன்றைக்கு எத்தனை நாடுகள் மேல குண்டு மழை, ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் சண்டை, எங்கேயோ இருக்கிற நாடு ஓமனில் வந்து குண்டு போடுகிறது, ஏமனில் வந்து குண்டு போடுகிறது, ரஷ்யா உக்ரைன், அப்புறம் இஸ்ரேல் பாலஸ்தீனம் உள்ளிட்ட பல்வேறு நாடுகள், ஈரான், ஆசியாவை சுற்றி தான் எல்லாமே சண்டைகள். இதில் இருக்கக்கூடிய கார்பனும் அதிகம்தான். வெப்பம் எல்லாமே கெமிக்கல், எல்லாமே மனித சமுதாயத்துல ஒற்றுமை வேண்டும். உலக நாடுகள் ஒன்றுபட்டு நாம் நாம் அழிவிற்கு நாம் தலையிலேயே மண்ணள்ளி போட்டுக் கொண்டிருக்கிறோம் என்பதை உலக நாடுகள் சிந்தித்து இப்பொழுதே மாறாவிட்டால் தயவு செய்து நாம் குழந்தைகளை பெற்று பயனல்ல. நம்முடைய குழந்தைகளுடைய சந்ததியினர்கள் கஷ்டப்படுவதற்காக நாம் இந்த உலகத்தை உருவாக்க கூடாது என்பதை விழித்துக் கொண்டு நல்வழிப்படுத்த முயற்சிக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.